Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அனுரவிடமிருந்து புலனாய்வு துறைக்கு சென்ற முக்கிய அறிக்கை. இரண்டு வாரங்களில் அதிரடி. ராஜபக்ச குடும்பத்திற்கு ஆபத்தான நாமலின் கூட்டம். இடிபாடுகளுக்குள் சிக்கிய பெண் சந்தித்த திக் திக் நிமிடங்கள். கடுகண்ணாவை துயரத்தின் வெளிப்படுத்தல்கள். தனியார் பேருந்து உரிமையாளர்கள் விடுத்துள்ள கடும் எச்சரிக்கை. முச்சக்கர வண்டி பேருந்து நேருக்கு நேர் மோதி விபத்து, ஒருவர் உயிரிழப்பு. சூடு பிடிக்கும் கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கு, நீதிமன்றின் உத்தரவு. தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஜனாதிபதி அளித்த உறுதி. நுகேகொடையில் நாமலின் ரகசிய சதி, விழித்துக் கொள்ளும் அனுர தரப்பு, அடுத்து நடக்கப் போவது என்ன? ரணிலின் இங்கிலாந்து பயணம், முன்னாள் உயர்ஸ்தானிகரிடம் ஏழு மணி நேர விசாரணை. ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழில் வசமாக சிக்கிய இளைஞர்கள். கொடூரமாக தாக்கப்பட்டு பெண் கொலை, நடந்தது என்ன? வெளிநாடொன்றில் அதிரடியாக நள்ளிரவில் கைது செய்யப்பட்ட இலங்கை தம்பதியினர். தொடர்வன விரிவான செய்திகள். நுகேகொடையில் இடம்பெற்ற எதிர்க்கட்சிகளின் பேரணி தொடர்பில் தொடர்ந்து பல்வேறு தகவல்கள் சர்ச்சைக்குரிய வண்ணம் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. அதேவேளை குறித்த பேரணி குறித்து இதுவரை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வித கருத்துக்களையும் முன்வைக்கவில்லை. மேலும் இந்த பேரணியின் போது பதிவாகியிருந்த பல காணொளிகள் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றது. குறிப்பாக பேரணியில் பங்கு பற்றியிருந்த ஆதரவாளர்களின் நடவடிக்கை மற்றும் மதுபோதையில் இருந்தமை தொடர்பான காணொளிகள் மக்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறியுள்ளது. குறித்த நுகேகொடை பேரணி அனுர அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வண்ணம் இல்லாமையால் நாமல் ராஜபக்சவை ஜனாதிபதியாக்கும் முனைப்புடன் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டதாகவே அமைந்துள்ளது. அதே நேரம் நாமல் ராஜபக்ச மேடையில் இருந்தபோது முன்னாள் சபாநாயகர் ஒருவரனுடைய மகன் கைத்துப்பாக்கியுடன் இருந்தமையும் பெரும் கேள்விகளையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் எதற்காக அவர் அந்த கைத்துப்பாக்கியை எடுத்து வந்தார், அதற்கான அனுமதி யார் வழங்கியது போன்ற கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான புலனாய்வு துறைக்கு கிடைத்துள்ள ஒரு முக்கிய அறிக்கை தொடர்பிலும் பேசப்படுகின்றது.
இன்னும் இரண்டே வாரங்களில் அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய பல விடயங்கள் இலங்கையில் இடம்பெறப் போகின்றன என்கின்ற பல விடயங்கள் இலங்கையில் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பில் ஆழமாக தேடிச் செல்கின்ற போது நேற்று முன்தினம் நாமல் ராஜபக்ச அவர்கள் மேடையிலே உரையாற்றிக் கொண்டிருந்த போது முன்னாள் சபாநாயகர் லொக்கு பண்டார அவர்களுடைய மகனும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய முக்கிய பொறுப்பில் இருந்தவருமான உதிக் லொக்கு பண்டாரம் அவர்கள் கைத்துப்பாக்கி காண்பிப்பது போன்ற புகைப்படம் ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருந்தது. அவை தொடர்பான காணொளிகளும் வெளியாகி இருக்கின்றன. நாமல் ராஜபக்சவின் நுகேகொட கூட்டத்தில் போதையிலும் போதை வஸ்துக்கு அடிமையான வகையிலும் பலர் ஆங்காங்கே ஆடிப்பாடி கூச்சலிட்ட வகையில் நடந்து சென்றதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இதனால் நாமல் ராஜபக்ச மீது பாரதூரமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எது எப்படி இருக்கின்றதோ நுகேகொடை போராட்டத்தில் மிஞ்சியது அங்கிருந்த குப்பைகளும் அங்கிருந்த குப்பைகளை அள்ளுவதற்கு போதிய வசதியின்மையால் அந்த குப்பைகளை துப்புரவு செய்வதும் தான் நேற்றைய போராட்டத்தில் மிஞ்சியதாக அங்கு இருக்கின்றவர்கள் கூறுகிறார்கள். இதனால் நாமல் ராஜபக்ச தனக்குத்தானே சூனியம் செய்து கொண்டார் என்பதே உண்மையாக மாறியிருக்கின்றது. இந்த நுகேகொடை போராட்டத்தினால் நாமல் ராஜபக்ச குடும்பத்திற்கு பெரியதொரு ஆபத்து நெருங்கி இருக்கின்றது. நாமலின் இந்த கூட்டம் ராஜபக்ச குடும்பத்திற்கு ராஜபக்ச சாம்ராஜ்யத்தை அளிக்கும் வண்ணம் தயாராக இருப்பதே உண்மையாக இருக்கின்றது. இதனால் புலனாய்வு தகவல்களின்படி வெகு விரைவில் நாமல் ராஜபக்ச கைது செய்யப்படுவார் என்பது உண்மையாக திட்ட தெளிவாகின்றது. மண் சரிவின் பின்னர் தான் மூன்று மணி நேரம் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருந்ததாக கடுகண்ணாவை மண் சரிவு இடிபாடுகளில் இருந்து மீட்கப்பட்ட பெண்ணொருவர் தெரிவித்துள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இன்று ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மண் சரிவு ஏற்பட்ட போது மரம் ஒன்று முறிந்து விழுகின்றது என்றே நான் நினைத்தேன். இதனையடுத்து அங்கிருந்து நான் தப்பிக்க முயன்ற போது இடிபாடுகளுக்குள் சிக்கினேன். எனது ஒரு கையை மட்டுமே என்னால் அசைக்க முடியுமாக இருந்தது. என்னுடைய அலைபேசியும் அடித்துக் கொண்டே இருந்தது. ஆனால் என்னால் பதிலளிக்க முடியவில்லை. வெளியில் இருந்தவர்கள் பேசும் சத்தம் எனக்கு கேட்டது. பெக்கோ வைத்து இடித்து விடுவோம் என கூறினார்கள். அப்போது கற்கள் என் மீது விழுமென நான் அஞ்சினேன். அதன் பின்னர் எனது கணவர் மற்றும் பிள்ளைகளுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நான் பிழைத்துக் கொள்வேன் என எண்ணிக்கொண்டேன். இதனை அடுத்து மூன்று மணி நேரங்களுக்கு பின்னரே நான் மீட்கப்பட்டேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த கடு கண்டி கடுகண்ணாவையில் நேற்று ஏற்பட்ட மண் சரிவில் ஆறு பேர் உயிரிழந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த எச்சரிக்கையை தென்கிழக்கு கரையோர பிரதேச தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் விடுத்துள்ளது. ஊடகத்துக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இதனை தெரிவித்தனர். கிழக்கு மாகாண சபை எல்லைக்குள் கல்முனை, திருகோணமலை, அம்பாறை, திருகோணமலை மற்றும் அக்கரைப்பற்று திருகோணமலை குறித்த மூன்று வீதிகளில் சேவையில் ஈடுபடும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் ஆகியன இரு சாராரும் ஒருங்கிணைந்த நேர அட்டவணை தயாரித்து அதன் பிரகாரம் கடந்த பதிமூன்று வருடங்களாக சேவையில் ஈடுபட்டு வருகின்றோம். இந்த வீதியில் போக்கும் பேருந்துகளுக்கு மத்தியில் எதுவிதமான போட்டி தன்மையோ மற்றும் விபத்துக்களோ குளறுபடிகள் குழப்பங்களோ இல்லை. இவ்வாறான சந்தர்ப்பத்தில் அதிகார சபையின் தலைவர், பணிப்பாளர் நாயகம் மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர் ஆகியோர் இந்த ஒருங்கிணைந்த நேர அட்டவணைப்படி சேவையில் ஈடுபட்டு வரும் தனியார் பேருந்து வண்டி உரிமையாளர்களுடைய எதுவித வேண்டுதலுமின்றி இந்த நேரங்களை சீர்குழப்புவதற்கு எடுக்கும் முயற்சி அனைத்து பேருந்து உரிமையாளர்களிடம் சந்தேகங்களை ஏற்படுத்தியுள்ளது. இவ்வாறு இந்த நேர அட்டவணை மாற்றுவதனூடாக அரசாங்கத்துக்கு, அதிகார சபைக்கு அல்லது பயணிக்கும் பயணிக்கு எதுவிதமான நன்மைகளும் இல்லை. அவ்வாறு நன்மைகள் இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தமாக பேருந்து உரிமையாளர்களுடன் கலந்தாலோசித்து முடிவுகள் எடுக்க முடியும். இவ்வாறு எதுவித நன்மையும் இல்லை என இருந்தும் எதற்கு இந்த மூன்று அதிகாரிகளும் இந்த நேர அட்டவணையை சீர்குலைப்பதற்கு முயற்சிக்கின்றனர் என்ற விடயத்தை ஜனாதிபதி மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் விசேட கவனம் செலுத்த வேண்டும். வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி ஒருங்கிணைந்த நேர அட்டவணைக்கு புறம்பான சுழற்சி முறை நேர அட்டவணை சம்பந்தமாக கலந்துரையாடி அது சம்பந்தமாக அறிவுறுத்துவதற்கு ஒரு கூட்டத்தை அதிகார சபையின் தலைவரும் தயார்படுத்தியுள்ளார். ஹங்குரன்கெத்த பிரதேசத்தில் முச்சக்கர வண்டியொன்றும் பேருந்து ஒன்றும் நேற்று நேருக்கு நேர் மோதி இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றும் நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். கங்குரன்கெத்த கீழங் வங்கும என்ற இடத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் காயமடைந்த நால்வரும் ரிக்கில கஸ்கட வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டியில் பயணித்த நாற்பத்தி ஐந்து வயதான பெண்ணே விபத்தில் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பாக கங்குரன்கெத்த போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலைக்கு உதவியதாகவும் உடந்தையாகவும் இருந்ததாகவும் கூறப்படும் இருபத்தி ஐந்தாவது மற்றும் முப்பத்தி ஐந்தாவது சந்தேக நபர்களிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம அறிவித்துள்ளார். கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் பி அறிக்கையை சமர்ப்பித்து சம்பவத்துடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களின் வாக்குமூலங்கள் விசாரணைக்கு தேவை என்று கூறிய போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஐந்து சந்தேக நபர்கள் பூசா சிறைச்சாலையிலிருந்து ஸ்கைப் மூலம் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர்.
பதினைந்தாவது சந்தேக நபரான இசார செவ்வந்தி தப்பி செல்ல உதவியதாகவும் உடந்தையாக இருந்ததாகவும் மூன்று ஆண் மற்றும் இரண்டு பெண் சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் திறந்த நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கில் முக்கிய சந்தேக நபர்கள் ஒன்பது பேர் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஆறு வரையிலான சந்தேக நபர்களாக பெயரிடப்படுவார்கள் என்றும் கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. பெயரிடப்பட்ட ஒன்பது பேரில் நான்கு பேர் குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு ஆகியோரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவதாக விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளனர். ஒருபுறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எந்த தரப்பினருக்கும் இடமளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருக்கும் இலங்கை தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் நேற்று பிற்பகல் நடத்திய கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பு இருக்க வேண்டும் என்றும் நமது நாடு எந்தவொரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் இதன்போது மேலும் தெரிவித்த ஜனாதிபதி அதற்காக அரசு முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். அத்துடன் ஊழல் செய்யும் ஊழல்வாதிகளுக்கும் தகுந்த தண்டனை கொடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சமூகங்களுக்கிடையில் புரிந்துணர்வு ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இலங்கையர் தினம் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து சமூகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களும் பரிந்துரைகளும் இங்கு வினவப்பட்டதுடன் இந்த நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற அனைத்து பிரதிநிதிகளாலும் இந்த நிகழ்ச்சி திட்டம் பெரிதும் பாராட்டப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய வகையில் நிகழ்ச்சிகளையும் செயற்திட்டங்களையும் உருவாக்குமாறு ஏற்பாட்டு குழுவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அரசாங்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்த மாபெரும் பேரணி நேற்றைய தினம் நுகேகொடை ஆனந்த சமரக்கோன் திறந்தவெளி அரங்கில் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினரும் பொதுஜன பெரமுனவின் தலைவருமான நாமல் ராஜபக்சவின் தலைமையில் இடம்பெற்ற இந்த பேரணியில் பெருமளவான மக்கள் கலந்து கொண்டனர். குறித்த பேரணியில் மக்கள் எட்டாயிரம் பேரளவில் சேரலாம் என்று கூறப்பட்ட நிலையில் மஹிந்த ராஜபக்ச ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதில் இருந்து பின்வாங்கிய போதிலும் சுமார் ஏழாயிரத்துக்கு உட்பட்ட வரையிலான பொதுமக்களே கலந்து கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மஹிந்த ராஜபக்ச குறித்த பேரணியில் கலந்து கொள்வார் என்று இறுதி நிமிடம் வரை தெரிவித்திருந்த நிலையில் கடைசியில் மஹிந்த ராஜபக்ச கலந்து கொள்ளவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காட்சட்டை அணிந்து தலதா மாளிகைக்கு சென்றதை ஒரு குற்றமாக ஒரு பேச்சாளர் பேசியதும், அத்தோடு இந்த அரசாங்கமும் ஜனாதிபதியும் அமைச்சர்களும் பௌத்த மத குருமார்களை கும்பிடாமல் கைலாக கொடுக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் அங்கு முன்வைக்கப்பட்டது. இவ்வாறான குற்றச்சாட்டுகள் பேரணியின் போது சுமத்தப்பட்டிருந்தும் அனுரகுமார திசாநாயக்க இன்னும் இதற்கான பதில் கொடுக்காமல் மௌனம் காத்து வருகின்றமை அனுர அரசுக்கு பின்னடைவாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணம் தொடர்பில் அப்போதைய உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனவை உயர்ஸ்தானிகருக்கு வரவழைத்து ஏழு மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் உள்ள வோல்வெர்ஹாம்ப்டன் பல்கலைக்கழகத்தில் அழைப்பின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவின் இங்கிலாந்து பயணத்துக்காக பதினாறு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாய் செலவு தொடர்பிலான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த விசாரணைகளின் ஒரு பகுதியாக இலங்கையிலிருந்து இங்கிலாந்துக்கு சென்ற குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் குழு கடந்த திங்கட்கிழமை முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா சிறிசேனவிடம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் உயர்ஸ்தானிகர் பதவியிலிருந்து அவர் விலகிய போதிலும் தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இன்னும் இங்கிலாந்தில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்புதலை வழங்கியது யார்? இந்த அழைப்பு உத்தியோகபூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டதா? உயர்ஸ்தானிகர் ஆலயம் ராஜதந்திர வழிகளை முறையாக பயன்படுத்தியதா? அழைப்பின் நம்பகத்தன்மையை உயர்ஸ்தானிகர் ஆலயம் சரிபார்த்ததா? இந்த வருகை ஒரு உத்தியோகபூர்வ வருகையாக மற்றும் ஜனாதிபதி இங்கிலாந்து வந்ததிலிருந்து அவர் புறப்படும் வரை உயர்ஸ்தானிகர் ஆலயம் என்ன சேவைகளை வழங்கியது என்பது தொடர்பிலும் குற்ற புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகளில் முக்கிய அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் நாற்பத்தி இரண்டு போதை மாத்திரைகளுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் போலீஸ் போதை ஒழிப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே நாற்பத்தி இரண்டு போதை மாத்திரைகளுடன் நான்கு பேர் கைதாகியுள்ளனர். பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கில்லானுக்கே பனிரெண்டாவது தூண் பகுதியில் ஒரு பெண் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு உயிரிழந்தவர் கில்லானுக்கி பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் என தெரிய வந்துள்ளது. தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் இந்த கொலை தனிப்பட்ட தகராறின் காரணமாக நடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸின் ஒண்டி பகுதியில் வவுனியாவைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது வயதான ஆணொருவர் மற்றும் முப்பத்தி ஆறு வயதான பெண்ணொருவர் நள்ளிரவு வேளையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். குறித்த இருவரும் சட்ட ரீதியாக விவாகரத்து பெற்றிருந்தாலும் அவர்கள் மீண்டும் ஒரே வீட்டில் இணைந்து வாழ்ந்து வந்தது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதே நேரத்தில் பிரான்ஸ் அரசாங்கம் மனைவி மற்றும் அவளது இரு குழந்தைகளுக்காக வழங்கி வந்த சமூக நல உதவித்தொகைகளை மனைவி தொடர்ந்து பெற்று வந்ததாகவும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். விவாகரத்து செய்யப்பட்ட நிலையிலும் கணவனுடன் ரகசியமாக வசித்துக் கொண்டிருந்தமை அரசாங்க நலநிதி தவறாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியதால் அதிகாரிகள் இருவரின் வீட்டில் நள்ளிரவு நேரத்தில் திடீர் சோதனை நடத்தி கைது செய்யப்பட்டுள்ளனர். இருவரும் தற்போது மேலதிக விசாரணைக்காக போலீஸ் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.